வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது வறட்சியில் கை கொடுக்கும் தீவன மரம் சுபாபுல். சுபாபுல் வெப்பமான பகுதிகளில் சாகுபடி செய்ய ஏற்றதாகும். ஐநூறு முதல் இரண்டாயிரம் மில்லிமீட்டர் வருடாந்திர மழை உள்ள பகுதிகளிலும் இருபத்தி இரண்டு முதல் முப்பது டிகிரி செல்சியஸ் தட்பவெப்ப நிலையிலும் நன்கு வளரும். இதன் வலுவான மற்றும் ஆழமான வேர் அமைப்பினால் இவ்வகை மரங்கள் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மையை கொண்டுள்ளது. ஆனால் இம்மரம் நீர்த்தேக்கத்தினை தாங்கி வளராது. இம்மரம் உப்பு மற்றும் அமிலம் அதிகமுள்ள மண்ணில் வளரும். இது செங்குத்தான பாறைகள், மலைப்பாங்கான நிலப்பகுதிகள் மற்றும் மணற்பாங்கான பகுதிகளில் வளரக்கூடியது. எனினும் நிலத்தினை உழுது சமன்படுத்தி நடவு செய்ய வேண்டும். நாற்று நடவு மே முதல் ஜூன் வரை அல்லது செப்டம்பர் முதல் அக்டோபர் மாதம் வரை மழை ஆரம்பித்தவுடன் மேற்கொள்ளப்பட வேண்டும். விதை கடினமான விதையுறை கொண்டதால் முளைப்பு திறன் மந்தமாக இருக்கும். விதைகளை நான்கு நிமிடங்கள் எண்பது டிகிரி செல்சியஸ் சூடான நீரில் போட்டு பின்னர் விதைக்கலாம். அல்லது நான்கு நிமிடங்கள் அடர்த்தியான கந்தக அமிலத்தில் நூறு மில்லி ஒரு கிலோ விதைக்கு என்ற அளவில் வைத்து பின்பு நன்கு நீரில் கழுவி விதைக்க வேண்டும். விதைகளை விதைப்பதற்கு முன்பு ஒரு மணி நேரம் சூரிய வெப்பத்தில் பரப்ப வேண்டும். விதை தேவை பத்து கிலோ ஒரு ஹெக்டருக்கு என்ற வீதத்தில் பரிந்துரைக்கப்படுகிறது. விதைகளை நாற்றங்காலில் அல்லது பாலித்தீன் பைகளில் இரண்டு முதல் மூன்று சென்டிமீட்டர் ஆழத்தில் பிப்ரவரி முதல் மார்ச் மாதத்தில் விதைக்க வேண்டும். ஆறு முதல் எட்டு இலைகள் கொண்ட ஒன்றரை முதல் மூன்று மாதங்கள் வயதுள்ள நாற்றுக்களை வயலில் நடவு செய்ய வேண்டும். இரண்டு மீட்டருக்கு ஒரு மீட்டர் இடைவெளியில் பயிரிட வேண்டும். தேவைக்கேற்ப நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். பசுந்தீவன விளைச்சல் எண்பது முதல் நூற்றி பத்து டன் ஒரு ஹெக்டருக்கு ஒரு வருடமும், மானாவாரியில் இரண்டு வருட வளர்ச்சியடைந்த மரத்தின் மூலம் நாற்பது டன் ஒரு ஹெக்டருக்கு ஒரு வருடமும் மகசூல் கிடைக்கும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.